தோசை வராத நேரத்தில் நம்ம இந்த தோசைக்கல்லை எப்படி வந்து சூப்பராக வந்து தோசை வரா மாதிரி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை வச்சு இந்த சால்ட்டை யூஸ் பண்ணி அந்த தோசைக்கல் ஃபுல்லாகவே லைட்டாக ரப் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே வந்து ஆயில் அப்ளை பண்ணுவோம் இல்லைங்களா, ஆனியன் யூஸ் பண்ணி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தோசையை சுட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக ஃபஸ்ட்டு தண்ணி வந்து தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயில் ஆட் பண்ணி நீங்கள் ஆனியன் வச்சு தேய்ச்சி விடுங்க. ஸோ இந்த டிப்ஸ்லாம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு உடனே நீங்கள் தோசை ஊற்றுனதுமே சூப்பராக வந்து தோசை வருங்க. பாருங்கள், நான் ஊற்றியே உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதே மாதிரி தோசை சுடும்பொழுது நீங்கள் ரெண்டு சைட் திருப்பி போட்டு சுடுறதை விட இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கேஸ் வந்து பாதி அளவுக்கு நீங்கள் சேவ் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு டைம் நம்ம தோசை சுடும்பொழுதும் ரெண்டு பக்கமுமே வேகிற அளவுக்கு நம்ம கேஸை எரிய விட்டுக்கிட்டே இருப்போம். ஒன் சைட் மட்டும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி சுட்டிங்க அப்படின்னா கேஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நாள் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகி வருங்க.